படம் சூப்பரா இருக்கு, போய் பார்க்கலாம். கடவுளே அஜித்தே அந்த இதுக்கு சம்பவமா இருக்கு, பார்க்கலாம். எல்லா படத்தோட இதுல தலா வேற லெவலா தெறிக்க விட்டுருக்காரு. படத்தை பாருங்க, அப்பதான் தெரியும். இங்கிலீஷ் மூவி எல்லாம் விட தூக்கி அடிச்சிருச்சு படம். சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு. மியூசிக்ல இருந்து எல்லாமே வந்து எந்த இதுலயுமே ஒரு குறை கூட சொல்ல முடியாது. படம் வேற லெவலா இருக்கு, போய் பாருங்க. தெறிக்க விட்டுருக்காங்க, வேற லெவலா இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. எல்லாமே நான் பயங்கர தலையோட தீவிர ரசிகர். பாருங்க.
வேற லெவல் ப்ரோ, ஸ்கிரீன்லாம் கிழிஞ்சிருச்சு ப்ரோ எல்லாம். அடுத்த
ப்ரோ ஏகே ஆன் ஃபயர்னு பாட்டுல மட்டும் இல்ல, படத்துல இருக்கு. பயங்கரமா இருக்கு.
வெளியில வெளியில கத்தி எனர்ஜி வெளியில கத்தி எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம், உள்ள போய் கத்தி.
படத்துல சம்பவம் இல்ல, சம்பவம் தான் படமே. எல்லாம் வீடியோல ரெக்கார்ட்ல வச்சுக்கலாம் போல, எல்லா சீனுமே வீடியோ எடுக்கலாம் போல, அப்படி இருக்கு. ஒவ்வொரு சீனும் பயங்கரமா இருக்கு.
ப்ரோ உள்ள ஆதிக்கு வந்து ஆதிக்கு வந்து தெறிக்க விட்டாரு ப்ரோ. உள்ள படத்துல தலை புலி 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 புலி.
படம் வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி வேற மாதிரி.
FAN BOY சம்பவம் ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ.